மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பாதுகாப்பு தேவை அதிகரிப்பதால் தங்கம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது டாலர் ஐ தாண்டி புதிய உச்சத்தை எட்டியது. வியாழக்கிழமை தங்கத்தின் விலை வரலாற்று உச்சத்தை எட்டியது. ஒரு அவுன்சுக்கு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது டாலர் ஐ தாண்டியது. இது தொடர்ச்சியான மூன்று நாட்களாக ஏற்பட்ட லாபத்தை குறிக்கிறது. அதிகரித்து வரும் புவியியல் மற்றும் பொருளாதார நிச்சயமற்றத்தின் பின்னணியில் இந்த ஏற்றம் வந்துள்ளது. அமெரிக்க வரிகளுக்கான புதிய கவலைகள் பாதுகாப்பு ஓட்டங்களை தூண்டுகின்றன. இதற்கிடையில் அமெரிக்க டாலர் அண்மையில் ஏற்பட்ட மீட்பை விரிவுபடுத்தியது, வாரத்தின் உச்சங்களை எட்டியது. தங்கத்தின் உந்தம் இப்போது மூன்றாயிரம் டாலர் என்ற உளவியல் வாசலை சோதிக்கும் நிலையை ஏற்படுத்தியுள்ளது. இது விலை நடவடிக்கையின் அடுத்த கட்டத்தை தீர்மானிக்கும் முக்கியமான நிலை. தொழில்நுட்ப கண்ணோட்டம், கிராசி அமைப்பு. தொடக்க விலை ஓபி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு டாலர். சந்தை வரி முன்னறிவிப்பு எம்எல்பி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொரு டாலர். முக்கிய குறிகாட்டிகள்: கேஎஸ்ஐ சிவப்பு நிறமாக மாறுகிறது, கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது. வரலாற்று ரீதியாக இந்த நிலைமைகள் பாய்வுட் ஒன்று இல் மூன்றாயிரத்து பன்னிரண்டு டாலர் சுற்றி ஒரு இடைநிலை எதிர்ப்பின் சாத்தியத்தை குறிக்கிறது. கீழ்நோக்கிய பக்கத்தில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொரு டாலர் இல் உள்ள எம்எல்பி அருகிலுள்ள ஆதரவாக செயல்படுகிறது. இருப்பினும் அதிகரித்த அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் மந்தநிலை பயம் காரணமாக ஒரு குறிப்பிடத்தக்க பின்னடைவு சாத்தியமில்லை. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.